சுங்க கட்டணம் என்ற பெயரில் மத்திய அரசு வழிப்பறி செய்து வருவதாக மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் தமிமுன் அன்சாரி தெரிவித்துள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு அரசுக்கு நியாயமாக தர வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு வழங்க தாமதிப்பது ஏற்கத்தக்கது அல்ல என்றார். மத்திய பிஜேபி அரசு தமிழகத்தை வஞ்சித்து வருவதாகவும் தமிமுன் அன்சாரி குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாடு அரசுக்கு நியாயமாக தர வேண்டிய கல்வி நிதியை ஒன்றிய அரசு தாமதிப்பது ஏற்கத்தக்கதல்ல. சமக்ரா சிக்ஷன் என்ற திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நியாயப்படி ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சிக்கு தர வேண்டும். பிஎம்ஸ்டி திட்டத்திலே தமிழ்நாடு அரசு கையெழுத்திட்டால் மட்டுமே அந்த நிதியை தர முடியும் என்று சொல்வது நியாயமற்றது.
கிருஷ்ணகிரி.